Two twos, two twos, two two. இன்னும் அந்த ஒயிட் கலர் பால் ஊத்துறீங்களா?
இருங்க, கையில் எண்ணெய் இருக்கிறது அப்பிக்கும். ம். கையில் போடு, போடு, கீழே இறக்கி போடு. கொஞ்சம் கீழே இறக்குமா? ஏன் அவ்வளோ மேலே? ஆ, நல்லா வேலை செஞ்சுருக்காங்கல்ல.
கொஞ்சம்.
அக்கா அழகாக இருக்கார் புது வேஷ்டியில் இன்னைக்கு. வனசிவன். இதை இந்த பார்டர் சரி பண்ணி விட சொன்னேன் பின்னாடி.
சாப்ஜிக்கா வரலையா?
சாத்விக் நான் அழைச்சிட்டு வரேன், நெக்ஸ்ட் வீக் அழைச்சிட்டு வரேன். வாடா பாபா. சாப்பிடல. ஆனால் லாஸ்ட் வீக்கா அதுக்கு மொத வாரம் கிளம்பவே இல்லை.
அதெல்லாம் வந்து இது மாதிரி
சரி.
தாண்டி வருது இல்லையா, ஒரு தருமபுரியிலேருந்து வர ரோடு, அது உள்ள தான் போகுது இல்லையா?
வெளியே வரப்பட்டது.
அது ரெண்டு பண்ணுறாங்க இப்போ. அந்த பக்கம் பெங்களூருக்கு பண்ணுறாங்க, சென்னை பெங்களூர்.
இங்கே வை.
ஆமாம்,
இது வந்து கொஞ்சம் ரிஸ்க் இந்த
கீழே.
ஒரு நாள் கடி வாங்கிட்டு ரொம்ப பயங்கரமான ஒரு டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களோட ப்ரைம் கஸ்டமரே வந்து ஜியோ தான்.
ஜி. நான் இதில் டிசிஎஸில் இருக்கேன் நான்.
டிசிஎஸ்ல. ஓகே ஓகே.
ம்
ரெண்டு ஃபால்ஸும் இந்த நந்தி ஃபால்ஸும் மற்றது எல்லாமே மாற்றிருக்கிறாங்க.
ம்.
லிங்கமும் மாற்றிருக்கிறாங்க, அந்த நந்தியும் மாற்றிருக்காங்க. அது கல் இல்லாததுனால அதில் நம்ம இது பண்ணுற மாதிரி அந்த எண்ணெயெல்லாம் ஊற்றி பூஜை பண்ணுவாங்க, அதை பண்ண முடியல.
ஓகே.
அதை பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. முன்னாடி அபிஷேகம் எதுவுமே பண்ண முடியாது. கோயிலுக்கு வரணும் உடனே உடனே வழி விட்டாங்க. எதுவுமே கேட்கல, போங்க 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 அப்படின்னு விட்டாரு. ஒருத்தர் அங்கேயே நிப்பாட்டார், வண்டியை நடுவில் நிப்பாட்டி வச்சிருந்தாரு. இல்லை வாங்க மிஸ் பண்ணியிருக்கத்தனால அப்படின்ட்டு.
ஏன்னா இப்போ இதில் நம்ம ப்ரைவேட் இது பப்ளிக்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்
அங்கே போங்க சாமி, போட்டுருக்கோம். இல்லை, அது நான் பார்த்துருக்குறேன்.
ஒரே பாடி லாங்குவேஜ்லயும் அப்படிதான்.
நான் அந்த மாதிரி போன வாரம் அதை போன வாரம் தான் அதை நான் ரியலைஸ் பண்ணேன். போன வாரமும் அந்த லாஸ்ட் டைம் வந்திருந்தப்ப.
நாங்கள் வந்து நிறுத்திட்டு அங்கேருந்து கார்லேருந்து வந்துட்டு.